கேமரா அந்த பக்கம் திருப்பிட்டு உட்காரு. இவனை எடுக்காத, யாரும் பார்க்க மாட்டாங்க. அவனை சொல்லிக்கிறேன்.
ஏய் யார் புடிமா புடிமா. டேய் எருமாடே, உனக்கு அறிவு இல்லை, உனக்கு எந்த பரிசுக்கிறான் பாரு.
டேய் யார் அவன் பைத்தியக்கார கம்யூனிட்டியா? ஏடா என்ன லூஸ் ஆயினாடா நீ?
என்ன காலி வேஷம் வீணா இது மீந்தா என்ன வருது?
டேய் பூவரசா, டிராபிக் கிளியர் பண்ணு. நான் வந்து உட்கார சொல்லு. ஏன் அவங்களாம் நிக்கிறாங்க பாய் வச்சுக்கினேன்? ஐயா உட்காருங்க ஐயா, தள்ளி உட்காரு. தம்பி தம்பி சேப்பு சொக்கா நவரே. ஏய் ஏய் பிரியா அங்க நடந்துக்கிறாரு. ஒரு இடமா உட்கார சொல்லு. உட்காரு, தள்ளி உட்காரு.
இவங்களே நினைக்கிறாங்க.
நைனா நைனோ கொஞ்சம் தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு நைனா, உட்காரு, தள்ளி உட்காருங்க.
ஐயா நான் தான் சார் மாரியாத்தா பேங்க் மேனேஜர் பேசுறேன் சார்.
யார் அது? மாரியாத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு போய் கோயிலில் உட்காந்துக்கிறான் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
நீங்க யாரு?
ஆ பேங்க் மேனேஜர் பேசுறேன்.
பேங்க் மேனேஜரா?
ஆமா சார்.
தொண்டை கட்டி இருக்கா?
ரெண்டு மூணு நாளா தான் சார் இருக்குது.
தொண்டை கட்டினா பேதி ஆகுதா?
தொண்டை கட்டினா பேதி ஆகுது. ஆ ஆகுது.
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
ஆமா
அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயா.
எஸ், லோன் சேங்ஷன் ஆயிடுச்சா?
சார் லோன் கேட்டிருந்தீங்களே, சேங்ஷன் ஆயிடுச்சு.
அப்படியா?
கரவல் மாடு வாங்குறது கரவல் மாடு வாங்குறதுக்கு சேங்ஷன் ஆயிடுச்சு.
ஆமா. செக்கா கேஷா?
ஆ கேஷா தரேன்.
கேஷா?
எல்லாம் ரெண்டாயிரம் நோட்டா தரேன்.
செல்லாத நோட்டு எடுத்து போய் நான் என்னடா பண்ணுது? நாக்க வைக்கிட்டியா?
ஆ ஆயிரம் நோட்டா தரேன்.
வேணாம் வேணாம். ஐநூறு ரூபா நோட்டா தரீங்களா?
அப்படியா?
ஆமா.
அந்த கொஞ்சம் வச்சுட்டு வாங்க.
எது மைக்கு கையில வச்சிருந்தா லோன் தர மாட்டீங்களா?
மைக் வச்சுட்டு வாங்க. மைக்கு கையில் வச்சுக்கலாம், லோன் கொடுக்கக்கூடாது. எங்க சிஓ பெரியார் கோவிந்தசாமி சொல்லிட்டார்.
சிவோவா? யாரு?
கோவிந்த சுவாமி.
கோவிந்தசாமி.
ஆமா.
அவரே சொல்லிட்டாரா?
ஆமா.
அவரே சொன்ன மாதிரி வச்சுட்டா வரணும். நான் வச்சுட்டே வரேன். லோன் தர மாட்டாங்களா?
ஆ அவங்க நோட் வச்சுட்டு வாங்க.
ஆ சரி.
வாங்க சார் வாங்க.
வெட்டியா தரல ஐயா.
ஆ
ஒத்த காலையில செத்துருடா நீ.
யார் யார் அமரக்கூடிய சிம்மாசனத்தை யாரா உட்கார்றது?
ஐயோ ஐயோ உட்கார்றாப்பா நீ தான்.
டேய் உலகாலும் நாயகி செல்லி பத்தியா ஏனுங்கிறா? எப்படி வா இப்படி வா.
இப்படி வா. அங்க என்ன வேலை உனக்கு?
லிஸ்டில் தெரியலவா?
இப்படி வா. குறுக்கு நெருக்கு நடக்கூடாது, சரியா? உக்காரு. கேமரா அந்த பக்கம் திருப்பிட்டு உக்காரு.
ஆ இவனை எடுக்காத, யாரும் பார்க்க மாட்டாங்க.
உலகால நாயகி டேய்
ஆ அவனை சொல்லிக்கிறேன். சைலண்ட். பூச்சிக்காரன் வந்துக்கிறான், கம்முன்னு இருக்கோம். இரு, அப்பதான் பயப்படுவாங்க.
டேய் உலகாலும் நாயகி செல்லி பாத்தியா எங்க நிக்கிறா?
ஓ ஆமா. ஏ எங்க நிக்கிறா?
தெருக்கோடி நிக்கிறா, தெருக்கோடி நிக்கிறா,
உலகாலம் நாயகி செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
தெருக்கோடி.
மாமன காலில் போடுறா நீ ஊர் கோடி.
டேய் நானா செத்தாடா போயிட்டா?
ஏங்க சுடுகாடு ஏன் சொல்ற? நுழைவு வாசல்.
ஆஹா, ஒரு ஆலயத்து நுழைவாயில்.
ஹரிச்சந்திர சிலைக்கு அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
டேய், உலகத்திற்கே கடவுள் யாரு?
யாரு?
நான் தான்டா.
அடடா, ஆமா நீதான்.
நீ யாரு கடவுள? நான் தான்.
ஆமா.
ஆமா, என்ன விசேஷம்?
ஆ
என்ன சாமி அது?
மாரியம்மன் திருவிழா தானே? மாரியம்மன் திருவிழா.
மாரியம்மன் திருவிழாவா?
ஆமா.
அட வாவி, அந்த மாரியாத்தாவை தூக்கி அங்கெல்லாம் ஏறிக்கா கடாசங்கடா.
ஆ ஏன்டா பாய?
என்னை தூக்கி உட்கார வை கோவில்ல, நான் அப்பயே பெய்வேன்.
ஆ ஆ
ஆ
சாமி ஒரு அரை வாட்டர் can பேயன் பேயிடுறீங்க.
என்னது? டேய் மழைடா மழை.
அத்தைதான் சொல்லி பேய வைங்க.
டேய் மழையா?
ஆ ஓ
நான் நீங்க மழையை வர வச்சனே, மதியமே நான் தான் வர வச்சேன்.
ஆ மதியமே ராத்திரி வரக்கூடாதுங்க.
ஆமா, ராத்திரி வரக்கூடாதுன்றதுக்காக தான் மதியமே நான் வர வச்சேன்.
ஆ நீ ஆ
என்னுடைய மந்திர சக்தியை பயன்படுத்தி. ம் பார்த்து எவ்வளவு சேரும் ஜெகதிமா இருக்குதுன்னு, அவ்வளோ என்னுடைய திறமையில வந்த மழை, என்னுடைய மந்திர சக்தி.
ஆமா. ஆ மந்திர சக்தி
டேய், வருங்காலத்துல என்ன செய்ய போறேன் தெரியுமா?
என்ன சொல்றேன்னா பட்டுன்னு சொல்லணும், சிரிச்சு கிடக்கூடாது.
டேய், வருங்காலத்துல கார்த்திகை, மார்கை, தை, மாசி, பங்குனி இந்த மாதங்கள பனி பொழியும்.
ஆ பனி பெய்யும்.
ஆமா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காயம்.
ஆ
அது மட்டும் கிடையாது, சித்திரையில பாதி, வைகாசியில பாதியில கத்திரி வெயில் காயற மாதிரி செய்ய போறேன்.
நீ
ஆ
சாமியா உலகத்துல எவ்வளோ துபாகர் பார்த்தேன் அண்ணா, உன்ன மாதிரி ஒரு பீலா மாஸ்டர் நான் இது வரலும் பாக்கலா.
ஏண்டா
அண்ணா அந்த மாஸ்டர் அதாவது காய் தான் செய்யும், பேய் தான் செய்யும். இதுதான் காய் வைக்கிறாரா பேய் வைக்கிறாரா?
அப்படி என்றால் ஏற்கனவே அப்படிதான் இருக்குதா?
ஏய் ஏற்கனவே அப்படிதான் பாக்குது.
அப்படியா?
ஆமா.
ஏய், கொடமாட்டம் உலகால நாயகி செல்லிய நினைக்கிறா பத்தியா தேரிக்கோடியில.
ஆ கூப்பிடு குரலு குர்ரி.
ஏ செல்லை, இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா?
ஓய்
ஓடியாரா?
வரா
அடி உங்க அம்மால ஓடியா? முடியாது முடியாது முடியாது
வா.
கோவிந்தா!
முடியாதாமே, முடியாது. யாருக்கிட்ட பேசுற? முடியாது.
என்னடா ஸ்கூல்ல ஓட்ட பஞ்சு மாடா நடந்துக்குது? அடா பாவி, என்ன உலகால நாய்க்கு ஒரு தெய்வத்தை போய் ஓட விட்டு வேடிக்கை பாக்குறானப்பா. நல்லா இருப்பியா? ஆடு மாடு ஆயிரம் மாரி ஆக்கி புடுவாடா பாயிடு. என் தெய்வம் கண் கலங்கி நிக்கிட்ட மூச்சு வாக்கி. அம்மா நீ மூச்சு வாக்கி நிக்க கூடாது, நீ இருக்கிற சாப்பிட்டு அப்படியே பாட்டு பேச கூடாது. தோவட்டு அம்மா, தோவட்டு அம்மா. நிக்காதம்மா.
மடிக்க ஆரம்பிச்சுட்டு உங்க அம்மா தாலி இறக்க போட்டு நவுத்து நவுத்து நவுத்துறாமா. தண்ணி சாப்பிட்டாவன வாயை போட்டுக்குமா.
ஏய் ஏய் யாருடா அவன்? ஏய் கணக்க கணக்க எங்கடா போயிட்டான்?
சாப்பிடுமா.
அக்கடை சூப்பர்.
அம்மா தாயே என்னை மட்டும் காப்பாத்துமா.
என்ன பண்றான் அவன் போய்?
தாயே நான் போய் வரட்டுமா?
இல்ல இல்ல அவன் தனியா வருவான் பாரு.
லாலே லாலே லாலா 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 உட்காரு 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 உட்காரு. கூத்து பார்க்க வரியா? டை அடிச்சுன்னு வரட்டுல உடவி போட்டியா? வீட்டுக்கு போறியா? பாப்பலாம் கூட எடுத்து விட்டு வரமா? அப்புறமா போலாம். நாளைக்கு போய் சாப்பிட்டு உட்காரு. உட்காந்து பட்டுன்னு. ஏய் இருப்பா, எல்லாம் உன்னால வந்து தள்ளி உட்காரு.
ஏன்டா டேய் எஜமான நான் தான் தொண்டை
ஓ ஏமா?
ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க ஆளு கிடையாது. அவன் என்ன வெட்டி மனைகிட்டானே அவன் கொடுக்க.
ஏய் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கத்தான் தண்ணி விட்டா.
உலகாலம் நாயகி பாவ மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகப்பிடுவால் நமது எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா ஒரேடா ஒரேடாரு அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடு.
ஆமா வானான்னு சொல்லிருக்கணும்.
அவன் என்ன வேண்டாம் எஜமானக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி கொடுப்பேன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
பஸ் வந்து போமா சீக்கிரம்.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சொல்லிருக்கணும் சொல்லி இருக்கணும்.
செருப்புனா அது என்ன ரொம்ப போச்சு.
என்னடா வம்பா போச்சு? நான் கண்ணை கட்டி எடுத்துன்னு வர்றேன். நேரம் ஆச்சு விட்டுருப்பா.
நான் வருமா என்ன வருகிறது கரவரம்மா?
அது முடியும்.
கம்முன்னு உக்காந்துக்கல படுத்துக்கோ.
மூணு நாள் ஆகும் உனக்கு தெரியும்.
பாறையில கம்முன்னு படுத்துக்கோ. எங்க குறைச்சல் கொடுக்குறேன்.
ஆ
அப்புறம் அந்த பக்கம் போற ஜாதி இந்த பக்கம் திரும்பி. டேய் அங்கிருந்து போர்.
ஆ உண்ணா உண்ணா பேச மாட்டார் பேச மாட்டார்.
சரி சரி விடுனா விடுனா விடுனா. அவரு கொஞ்சம் நெப்போலியன் கொஞ்சம் அதிகமாயிட்டார். டேய் அங்கிருந்து போர்.
நெப்போலியன் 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 இல்ல வீரன்.
எனக்கு தோட் வீரமா பேசுறாரு. டேய் அங்கிருந்து போர்.
ஓ ஆ அம்மா ஐயோ யா
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படா இருக்குது?
வா. ஏ பச்சைமா கோலை அடிக்கிற வாமுனி செம்முனி மெய்யாக்கிறா பாக்கி ராத்திரில தனியா போவாத குழந்தைங்களா பார்த்தா மிரண்டிடும்.
நானா வாமுனி செம்முனியா?
இல்லப்பா நாயுனி.
ஏய் வேலை செய்தா வேலை செய்துடா வேலை செய்துடா.
ஏய் வேலை செய்துரா வேலை செய்துரா ஊத்துன்னு தெரிஞ்சு முன்னாடியா வாங்கி வச்சுது வெடிகால வரல வேலை செய்துரா வேலை செய்யுது.
ஏய் என்ன வேலை செய்த?
ஏண்டா ஏண்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க குடிகார நாய்களை?
என்ன மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா?
ஆமா.
ஐயோ என் தெய்வமே, கிளாஸ்ல ஊத்தி பின்னால் தானே ஊத்திட்டு போடுவீ நீ. போயிட்டு வந்தா போதும். என் டாக்கா இறக்குறான், நான் பிளாக்ல வாங்கி ரமேஷ் சொன்னானு. ஆ இரநூறு ரூபாய் இருந்தாலும் பரவாயில்லன்றான்.
டேய், ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க?
நான் வேணா சாமி. ஆமா மலையடா.
மலைகளா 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 மதகரி மதகரி மதகரி.
ம் வேலை செய்துடா.
டேய், வேலை செய்யுறா வேலை செய்யுறா.
கடை டெய்லி வாங்கினடா.
என்னத்தரா?
ஊர்ல கிடைக்க மாட்டேது. பிளாக்ல போய் கேட்டா இரநூத்தி நாற்பது ரூபான்றாங்க.
ஆ, ஆபரேட்டர் நான் சொல்றேன்.
ஆபரேட்டர் என்ன வேலை வைக்கிறான் இல்லையா? எவ்வளவுபா? ஒத்த
இங்க இல்லாத அம்மா தூரம் போய்க்கிறாரு.
டேய், உலகால நாயகி செல்லி வார்த்தையா இந்த எஜமான் வார்த்தையை கேட்டு.
ஆ வாய் இருங்க இருங்க. வாய் வா வாய். உஷாராயிட்டான். வந்தா வந்தா அடிப்பாங்கன்னு தெரிஞ்சிச்சு அவனுக்கு.
டேய், ஏண்டா ஓடனா ஓடுறா ஓடியானா ஓடியாரா ஓடனா ஓடுறா ஓடனா ஓடா.
ஆ ஓய் மந்திர கோல் வேலை செய்யுதுடா.
வேலை செய்யறான். மந்திரிக்குள் வேலை செய்கிறது.
அதானே.
ஆ சிலை அனைத்து என்ன செய்வது தெரியுமா? ஒரு ஆலயத்தில் பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று வாராமல், வெண் என்று வாராமல், கல் என்று வாராமல், முள் என்று வாராமல், சேர் என்று வாராமல், சகதி என்று வாராமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தானே உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு ஒரு ஆலயத்தில் அங்கப்பிரதம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர் நகர் வார்த்தையை கேட்டு
கோவிந்தா! ஏய், யார் பாத்தா? புடிமா புடிமா. டேய் எருமாடே, உங்க அறிவு இல்லை உனக்கு. எந்த படுத்துக்கிறான் பாரு.
ஏய் யார் அவன் பைத்தியக்கார கம்யூனிட்டியா? ஏடா என்ன லூஸ் ஆயினாடா நீ?
என்ன காலி வேஷம் மீன் இப்போ மீன் தான் வருது. ஏதோ பொம்பளை தான் அந்த வீட்டுல இருந்து எழுந்து ஓடியாரு பாக்குறோம்.
ஏய் அருவுக்கு இல்லையாடா உனக்கு?
இந்த இனிவெளியிலே நமது குடிமத்தாங்கள் சேர்ந்த மல்லிகை கடை உரிமையாளர் அண்ணா கிருஷ்ணமூர்த்தி ஐயா, மதிப்புக்குரிய கிருஷ்ணாமூர்த்தி ஐயா, மன்னிக்கணும் தட்சிணாமூர்த்தி பாருங்க, நான் எம்பெருமானுடைய பெயர் படைத்த தட்சிணாமூர்த்தி அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
தட்சிணாமூர்த்தியா? தட்சிணாமூர்த்தி.
அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்க ஓடுற தூணுக்கு இனிய வேலையாப்பா.
இல்லைண்ணா, நம்ம ஊர்ல எவ்வளவு கூட்டங்கள் அப்படியே கலையாம தூங்காம நாடகம் உட்காந்து பாக்குறாங்க. இதான் இனிய வேலை.
ஏ சும்மா இருக்கிற புடவை கட்டின்னு வர்றான். அருவு இருந்தா இந்த டேய் என்ன லூசாடா நீ? ஆ வந்துட்டான் வந்துட்டான் ஞாபகம். ஏய் என்ன?
ஏய் ஏய்
ஐயோ மாதாப்பா, ஆத்தா வந்துட்டுக்கிறாப்பா. அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆரத்தி யாருமா?
ம் ஈரம் பேனண்டா, முடி மேல ஈரம் தான் ஆடும்.
ஈரும் பேணுமா? டே அதே கேட்டாங்க. சின்ன சின்ன பாலக மேல வந்துக்கிறியா, உனக்கு பேர் ஊரு கிடையாதா?
அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாழிகை வழங்கக்கூடிய சூத்து காட்டு மாரியாத்தா.
உலங்க ஊத்துக்காட்டு மாரியாத்தா கேள்விப்பட்டுக்கிற, சூத்துக்காட்டு மாரியாத்தெல்லாம் கிடையாது.
நான் புது ரகம்.
புது ரகமா?
ம் கிடையாது.
அம்மா நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியாமா? கிடையாதா?
என் அக்கா தங்கச்சி ஏழு பேர்
அக்கா தங்கச்சி ஏழு பேருன்னு சொல்ற, நீ மட்டும் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைநூறு கடி நன்னோட போயிடறாலும்
ஏன் ஆளு பற்றாக்குறை ஆகி போச்சா?
பாதி பேர் கம்பெனிக்கார வாரி முறான், பாதி பேர் ஏறி அள்ளி போடுறாங்க.
அதனால அக்கா தங்கச்சி நீங்க இறங்கிட்டீங்க.
ம்
அம்மா தாயே, போட்ட பூஜைலாம் ஏறுவதானாமா? என்னப்பா ஆத்தா ஐயூரா?
எனக்கு ஏர்வை இல்லடா, ஏர்வை இல்லடா.
ஏமா என்னம்மா சொல்ற?
எனக்கு பெரிய குறை வச்சுட்டாங்கடா. டேய் டேய் குறைடா குறை.
குறவு இல்லம்மா, மொத்தம் சிக்கன் தாம்மா. ஓ குறையா?
ம் என்னடா என்ன வருஷம் நடக்குது?
ஆ என்னம்மா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமா.
கால போக்கில் பழமைகள்லாம் மாத்தணும்டா. டேய் ஏய் பழமைகளை மாத்தணும்.
யார் யாரை மாத்திரன்னு சொல்ற மாத்திடலாம். என்னம்மா பழமைகளே?
வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிங்க, ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், சப்பாத்தி, இந்த மாதிரி ஐட்டமாக போடுங்கடா.
ஆமா. ஆ நான் தெரியாதான் கேக்குறேன், பழமையெல்லாம் மாத்திரன்னு சொல்றிய, வாயால சாப்பிடுறதுக்கு பதிலா ஸ்பூன்ல சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
நான் இதில் துண்ணுவாங்கன்றியா? கை அடிபட்டா ஸ்பூனில் தான் சாப்பிட்டாங்கண்ணா.
அதான் ஸ்பூன்ல சாப்பிடுவீங்களா?
இதில் வேற கூழ் ஊற்றுறீங்க, படி தயிர் ஊற்றிடுறீங்க, வெங்காயம் தாஞ்சி போட்டுடுறீங்க.
அதானம்மா உனக்கு பிடிக்கும்.
ஆத்தாளுக்கு சளி பிடிச்சி குடிச்சிட்டு தளி சளி பிடிச்சி நான் ஹாஸ்பிட்டல் இருந்து போய் நான் ஊசி போடணும்னு வந்து உட்காருவா.
அதுக்கு நான் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை வைப்பாங்களா என்ன?
ஆ பின்ன வெக்கத்து இல்லையாங்க.
ஆ
ஆ இதில் வேற பாரு, ஊறப்பட்ட பூ தூக்கி தலைமால உட்கார வச்சு உட்கார வச்சிடுறீங்க வண்டியில்.
என்னம்மா உலகத்தையே தாங்குறீங்க, இந்த பூ தாங்க கூடாதா?
ம் தாங்கலாம்டா. அவன் ஜவுக்கிறதுக்கு ஒரு பொறுமையா கூட்டு போறீங்களா அந்த ஆத்தால?
அம்மா வருடத்துக்கு ஒரு முறை கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரத்தத்துல அமர வச்சு வீதி வீதியா வலம் வர்றமாமா.
மழை வரல.
ஆ
அவன் ஜவுக்கிறதுக்கு பரபரா நிச்சு மாறியும், பரபரா நிச்சு மாறியும்.
வரபராவா?
பின்ன நான் சைட்ல முருங்கை மரம் இருக்குதா, முள்ளேலி மரங்க தானே பாக்குறீங்களா?
ஆ
அவன் ஜவுக்கிறதுக்கு சும்மா ரீசன் வர்றீங்க.
ஐயா
இதுல அது இது வர்ற வீட்டு கூட்டு நிக்கலாம். படியா மத்தா உன்னை ஆயிரம் ரூபாய் பிரி குத்துறீங்க, வீட்டான சாமி நிக்கிறான்.
ஏய்
ஏயா குடி, ஏயா குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க சொல்லு பாப்பா.
ஏன் குடிக்கிறத பத்தி ஆத்தா எவ்வளவு விளக்கமா சொல்லிங்கிறா?
அவங்க ஊர்லயே குச்சிட்டு அமரணும்.
ஆ
அவங்க ஊர்ல குடிச்சு சண்டை போடுறது அவன் தான்.
ஓ அதுக்குதான் இப்ப திருவிழாவுக்கு லீவு கேட்டுக்கிறாரா?
என்னடா ஒரு பத்து ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது.
ஆ
நம்ம ஊர்ல குடிச்சிட்டு அம்மகலமானா நம்ம ஊரை பத்தி பத்து ஊர் ஜனம் கேவலமா பேச மாட்டான்.
அரே சார் சோ
அம்மா ஒரு நாள் திருவிழாமா குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஏய் நாளைக்கு குடிச்சிட்டு எங்கன்னா வீணு கிடக்கட்டா, மூஞ்ச நாய் நக்கி கிடக்கட்டா.
ஏமா பெருவிழா கொடுத்துட்டா செலவு பண்ணிட்டா திருவிழா காலியாகி போய் துட்டு நாளைக்கு உண்டியில இருந்து எடுத்துக்கிட்டுமா?
ஆ காலியா போதுடா. அதுக்குடா சும்மா ஆட்டக்காரன குறைச்சிட்டு குடிச்சுக்கிறீங்களா?
ஆ
ஆரம்பத்திலிருந்து பார்த்துன்னுக்கிறேன் நானு.
ஆ
முதல்ல உனக்கு தான் சொல்றேன் நானு. ஆத்தா வந்துக்கிறேன் சரியா? குடிக்கிறியா? நாளைக்கு நாளா நீ வேணா குடி. இன்னைக்கு குடிக்காத திருவாச்சார சந்தோஷமா செய்ய இருக்க முடியா?
இல்ல ஆத்தா அவரு குடிச்சால ஆத்தா அவர் கரெக்டா தான் பேசுறாரு, தவறா பேசல, கரெக்டா தாங்கிறாரு ஆளு.
ஆமா
அவரு தார்பாய், அவரு தார்பாய், அவரு எல்லாரும் சண்டை வாயில போட்டு ஒண்ணு போடுவா ஆத்தா.
விஷயமாகிறாரு.
வாயில போட்டுக்கிறதுக்கு அவருன்னா பகோடா வா அவரு.
என்ன என்ன பின்ன?
அத யார் மாதிரியா அப்படிலாம் சொல்லக்கூடாது தாயி.
ம் ஒரு கோயில் காட்டுறீங்க, ஒரு கோயில் கட்டி எல்லாம் எல்லாம் பண்றீங்களா?
ஆமா
உள்ள ஒரு ஏச்சிக்குதா, ஒரு பிராணுக்குதாடா உள்ள?
கடிகாரம் மாட்டிக்கிறோமே என்ன?
சித்திரை மாசம் கத்திரி வெயில் வேக்காடு எம்மா நேரம் உட்காந்து கிடத்து நானு.
கடிகாரம் மாட்டிக்கிறேன் மாமா.
ஏன் கடிகாரம் தான் இப்ப டைம் பார்த்துன்னு உட்கார சொல்றியா?
ஏன் என்ன
திடீர்னு ஆத்தாளுக்கு போற வச்சா சீரியல் பார்க்க ஒரு டிவி இருக்குதாடா, டிவி இருக்குதாடா. டேய் என்ன பேச்சு பேசுறா?
ஆத்தா கூட சீரியல் பாக்குறாளா?
அரே சோ
ஆத்தா கூட சீரியல் பாக்குறாளா?
உங்களுக்கு போர் அடிக்கும் போது எங்களுக்கு அடிக்காதா? ம் ஏய் இனிமே எல்லாம் ஏறுவேன்.
ஆ அம்மா தாயே, போட்ட பூஜைலாம் ஏறுதானே, எந்த குறையும் கிடையாது.
இனிமே யாரும் குடி கூட சந்தோஷமா அண்ணன் தம்பி போல மாமச்சான் போல திருவிழா செய்யுங்க.
எல்லாரும் ஒத்துமையா இருந்து ஆத்தால நல்லபடியா வர வச்சு நல்லபடியா வாக்கு கேட்டு நல்லபடியா அனுப்பணும்.
ஒத்துமையா இருந்து ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ எந்த ஒரு குறை இல்லாத நான் கட்டி காப்பாத்துறேன் அந்த ஊர்ல.
அது போதும் தாயே.
நான் மலை ஏறினா ஏணி ஏத்தாங்க முதல்ல.
ஏடியா சேட்டுக்காரு ஏடி ஏத்து போனாரு, எந்த தெருவில் போட்டுக்கிறாருன்னே தெரியலமா.
எங்கன்னு தெரியல.
ஆஹா
திரும்ப சாமி சாமி சாமி
இந்த இனி.
சாமியாடா வருது சாமிய, யார் விட்டு போட திருன்னு வந்துக்கிறான் பாரு, திருட்டு கம்யூனிட்டி.
போன ஒரு ஊட்டான புடவை சேர்த்து கட்டிட்டு வந்துக்கிறோம்.
டேய்
ஏன்டா டேய், வீட்டுல அலைகலமா இருக்கிறாங்க. நான் எதுக்கு இவ்வளவு தூரம் வழி விட சொல்றேன் தெரியுமா? இந்த பக்கம் இந்த சாமி வருமா, நம்ம இப்படி ஓடலாமா, இல்ல இந்த பக்கம் இந்த சாமி வந்தா நம்ம இப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்துக்கிறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏற்கனவே கை ஓட்டுன்னு பட்டப்பாடு வலி வேதனை எனக்கு தாண்டா தெரியும்.